கரெக்ட்.
இப்போ நல்லா இன்ஜினியர்ஸ் படித்த ஒரு பையன் ஆன்லைனில் not only boys, ஆமாம், கேர்ள்ஸும் பண்ணுறாங்க.
பொண்ணுங்க பேரண்ட்ஸ் அடிக்கிறாங்க. அப்பாவையும் அம்மாவையும்.
மெமரி லாஸ் கூட நிறைய வருது யங்ஸ்டர்ஸ்க்கே.
Okay.
ஏன்னா Covid vaccine
Covid vaccine. Big ம்.
he's used to it. எனக்கு இது வேணும் அவ்வளோதான். இன்ஃபேக்ட் வந்து நிறைய பேரண்ட்ஸ் அவங்களோட சக்திக்கு மீறி கம்ப்யூட்டர் வாங்கி தரது, இல்லை பைக் வாங்கி தரது, சின்ன பையனுக்கு வாங்கி தரது எல்லாம் வாங்கி கொடுத்து அவன் ஒரு விஷயம் கேட்டு இல்லைன்னு சொன்னால் அடிக்கிற அளவுக்குலாம் போகிறாங்க பசங்க.
ம். ஓ! பேரண்ட்ஸே அடிக்கிற அளவு.
அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க. ஆமாம் ஆமாம்,
ஓ! இது கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருக்கு.
இல்லை இல்லை, அடி இங்கேயே அடிச்சிருக்காங்க.
<laughs> பேரண்ட்ஸும் கிட்டும் வரப்ப.
இங்கேயே வந்து என்கிட்ட வேற மாதிரி பேசிட்டு வெளியே வெயிட்டிங் ஏரியாவில் போய் அடிச்சுக்குவாங்க.
ஓ my God!
அப்போ அந்த பேரண்ட்ஸ் வந்து என்கிட்ட கேட்குற கேள்வி ஒன்றே ஒன்று தான், பொண்ணுங்களும் பண்ணுறாங்க, not only boys, ஆமாம் கேர்ள்ஸும் பண்ணுறாங்க, ரெண்டு பேரையும் அடிக்கிறாங்க.
பொண்ணுங்க பேரண்ட்ஸ அடிக்கிறாங்க. அப்பாவையும், அம்மாவையும். ஓகே. ஆ.
அப்போ அந்த பேரண்ட்ஸ் என்ன கேட்குறாங்க, இதை நான் எப்படி வெளியே சொல்லுவேன், இது எனக்கு அவமானம், இதை வந்து போலீஸ்கிட்ட கொண்டு போக முடியாது, சொந்தக்காரங்க கிட்ட கொண்டு போக முடியாது, நான் எப்படி இதை ஹேண்டில் பண்ணுவேன், what what can I do?
ஓகே. ஆ. ம். ஆ.
இது வந்து ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின்.
இல்ல இது இது வந்து ஆமா.
ஏன்னா அது அவங்களுடைய புள்ள, டிஸ்ஓன் பண்ண முடியாது, அதை வந்து டீஃபேம் பண்ணால் இவங்களுக்கு தான் டிஸ்கிரேஸ்.
ம். ம், ம். கரெக்ட். ஆ. இதெல்லாம் எந்த மாரி ஏஜ்ல மேம் பண்றாங்க?
Teenage Teenage டீனேஜில் வந்து சே ஒரு சிக்ஸ்டீன்லேருந்து ஒரு டுவெண்ட்டி த்ரீ வரைக்குமே நடக்குது.
teenage. okay. ம். ஓ!
வேலைக்கு போக மாட்டேன்னுவான் அந்த பையன்.
அப்போ ஒரு அடல்ட் வந்து பேரண்ட்ஸ் அடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட அப்படி தானே?
அப்படிதான்
அப்ப இது அஃபென்ஸ் தானே மேம்?
அதுதான் சொல்கிறேன். இப்போ அந்த பேரண்ட்ஸ் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களா?
இல்ல. கரெக்ட்டு.
ஸோ சுச்சுவேஷன் அந்த மாதிரி அவங்க வந்து சூழ்நிலை கைதி ஆயிடுறாங்க.
ஓகே. ஓகே.
பிள்ளைய விட்டும் கொடுக்க முடியல, எங்கேயும் அனுப்பவும் முடியல.
ஓகே. இது இவங்கலாம் வந்து ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி இருக்கிற ஒரு பீப்பிளா?
இருக்கோ இல்லையோ அந்த குழந்தைக்கு அவங்க செல்லம் கொடுத்து வளர்த்துட்டாங்கன்னா அவனுக்கு வீட்டில் காசு இருக்கோ இல்லையோ நீ எதா பண்ணி கொண்டு வான்னுவான்.
ஓ!
எனக்கு தெரிஞ்சு நிறைய பசங்க ரூம்குள்ளாரையே இருந்துக்கிட்டு வெறும் இந்த ஆன்லைன் ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறது தான் வேலை.
ஓ! ஓகே. <laughs> Whole day.
அதுவும் என்ன சொல்கிறான், அது ஒரு வீட்டில் அவங்க சொல்லும்போது எனக்கே அவ்வளோ கோவம் வந்துச்சு.
ஆ.
அந்த பையன் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற ரூம், டூப்ளே ஹவுஸ் தான், ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ரூமில் இருக்கான், லாக் பண்ணிகிட்டு இருப்பானா.
Okay.
உள்ளே வந்து AC எப்பவும் அப்படியே நடுங்கிற மாதிரி சில்லாக போட்டுக்குவானா.
Okay. Okay.
ஃபுல்லாக கேமிங் யூனிட் வச்சுருக்கானா, கேம் ஆடுவானா, படிக்கல, ட்ராப் அவுட்டு. ஏன்னா அதுவே அவனுக்கு பிடிக்கல, I'm not இன்ட்ரெஸ்டடுன்னு.
Okay. Okay. ம்.
இவன் ஃபுட்டு எப்படி ஆர்டர் பண்ணுவானா, வீட்டு வெளியே வர்றதில்ல, உள்ளே வந்து என் ரூமுக்கு வந்து கொடுன்னு வானான்.
ஆ. ஆ. ஓ! இந்த மாரி ஆட்டிட்யூட்.
இவங்க அம்மா வந்து என்ன டெய்லி யாரோ வீட்டுக்குள்ளே நடந்துட்டு இருக்காங்க போகிறாங்கன்னு பார்த்தா அவனோட இன்ஸ்ட்ரக்ஷன் அதான், வீட்டுக்குள்ளே வா, படிக்கட்டேறு, மேலே என் ரூம் இருக்கும், ரூமில் கொடுத்துட்டு போ.
வீட்டுக்குள்ள வராங்க, போறாங்க. ஓஹோ! ஆ. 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 ஸோ அந்த மொமெண்ட் கூட கேம் விளையாண்டுட்டு இருக்கணும்.
வெளியே ரியாலிட்டியை ஃபேஸ் பண்ண பிடிக்கல. I'm comfortable in my comfort comfort ஜோனுன்னு ஒரு வார்த்தை ஒன்று இப்போ புதுசாக வந்துருச்சுங்க.
okay. ஓ எஸ்.
எல்லாரும் they want to be in their comfort zone.
இது என்னோட கம்ஃபோர்ட்ல இல்லன்னு சொல்றாங்க.
ஆமாம், அதனால் அதை விட்டு நான் ஏன் வரணும்?
ஆ. ம், ம்.
அந்த சாப்பிட்ட டப்பாலாம் கூட ரூம் ஃபுல்லாக உள்ளேயே இருக்குதான், அங்கேயே இருக்குதான்.
இறைச்சி செஞ்சு. ம்.
அந்த அம்மா வந்து அழறாங்க.
ஆ.
நீ அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ பரவாயில்ல சாப்பிடு, ரூமை க்ளீனாவது வச்சுக்கோப்பா, ஏதாவது நோய் வந்துட போகுது.
ம். உள்ள கொஞ்சம் ஸ்மெல்லு ரொம்ப ஜாஸ்தியா
அப்பவும் அப்பவும் அவங்க அந்த ப்ரொடெக்டிவ் அந்த ஒரு இதுதான் பார்க்குறாங்க, பாசமாக பார்க்குறாங்க.
ஆ.
அதை அவங்க மிஸ்யூஸ் பண்ணி மேனிப்புலேட் பண்ணிக்கிறாங்க.
ஓகே. இங்க இந்த மாரி ஒரு பையன கொஞ்சம் லைட்டா அடிச்சு வேல வாங்கலாமா?
இந்த ஏஜில் பண்ண முடியாது, சின்ன வயசில் பண்ணியிருக்கலாம், தப்பே இல்லை.
பண்ண முடியாது. ஆ. அதுல சின்ன வயசுல அடிக்கலாம்ல? தப்பு இல்லல்ல? ஓகே.
சி அது ஒரு பெரிய டிபேட் அது.
ஆமா. பெரிய டிபேட் அது.
பட் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப
ஆ.
திசை மாறி போகிற பிள்ளைங்களை அந்த வயசில் தான் அவங்களால அடிக்க முடியும்.
ஓகே. ஓகே.
அப்போ ரெண்டு தட்டு தட்டி வழிக்கு கொண்டு வரது தப்பே கிடையாது. ஏன்னா அது அவங்க வீட்டுக்காக அடிக்கிறது இல்லை, நாட்டுக்காக அடிக்கிறது.
ம். ம். ம்.
இன்னைக்கு அவனை அடிக்கலைன்னா அவன் எதுக்குமே அஞ்ச மாட்டான்.
ஆ.
யா எப் who is gonna control him?
பர்ஃபெக்ட். Absolutely. கரெக்ட்டான பாயிண்ட்.
அதனால அப்பா அம்மா என்ன கொலையா பண்ணிட போகிறாங்க?
ம்.
நிச்சயமாக பாசத்தில் தான் அடிப்பாங்க.
ம். பாசத்துல தான் அடிக்கிறாங்க.
அடிச்சுட்டு அந்த பக்கம் போய் அவங்க அழதான் போகிறாங்க.
அவ்வளோதான். கரெக்ட்.
அதனால அடிக்கிறது தப்பே இல்லை.
பேரண்ட்ஸ் பார்த்துக்குங்க. ஒரு டாக்டரே சொல்றாங்க. தப்பு பண்ணா லைட்டா அடிக்கலாம். தப்பு இல்ல. அப்பதான் வந்து ஃபியூச்சர்ல ஸ்விக்கி ஆர்டர் மேன்லாம் வீட்டுக்குள்ள வராம இருப்பாங்கன்னு.
ஸோ குழந்தைங்களை வந்து நல்வழிப்படுத்துறதும் பேரண்ட்ஸோடைய டியூட்டி தான்.
ம்.
அதை நான் பண்ண மாட்டேன்னு சொன்னால் you are missing on that.
Correct.
அதனால் நீங்கள் பண்ணலாம்.
ம்.
யூஸ்வலாக நான் என்ன சொல்லுவேன், parents be on single team. நீங்கள் அப்பா அம்மா ஒரு டீமில் இருங்க, குழந்தை இன்னொரு டீமில் இருக்கணும்.
ஓ! ஓகே. பேலன்ஸ் பண்ணணும்னு சொல்றீங்க அப்பா, அம்மா.
ஆமாம், இல்லை பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு பிரச்சனையை குழந்தைய வந்து துருப்பிச்சிட்டாக யூஸ் பண்ணிக்குவாங்க.
ம். ம். ம்.
ஸோ குழந்தை வந்து நான் ஃபுட்பால் கோச்சிங் போகணுன்னு சொன்னால் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டை இருக்கும்.
ம். ம்.
அம்மா வேணான்னு சொன்னால் உடனே அப்பா வேணும்னு வரும்.
மேம் ஆனா அது இப்ப பேசிக்கிறாங்க. அ கப்புல்ஸே இப்ப பேசிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. நீ குட் காப்பா இரு. நான் பேட் காப்பா இருக்கேன்.
அதுதான் நான் சொல்ல வரேன்.
Okay.
Good cop bad cop is totally different.
Okay.
ஆனால் மேனிப்புலேஷன்றது வேறு. நீ சொன்னியா, அம்மா என்னடா சொன்னா, நாளைக்கு எக்ஸ்கர்ஷன் போகிறத பற்றி அம்மா என்ன சொன்னா, அம்மா போ வேணான்னு சொன்னாங்க.
ஓகே. ம். ம். Oh! This is a manipulative attitude.
Manipulative. அம்மா போ வேணான்னு சொன்னாலா, நான் சொல்கிறேன் நீ போகிற.
ஓ!
இவங்களுடைய சண்டையை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது அந்த பிள்ளைய வச்சு கேம் ஆடுவாங்க நிச்சயமா.
அது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும் கிட்டுக்கு.
அப்போ என்ன ஆகும், இது போகிற போக்கில் என்ன கற்றுக்கும், இவங்க ரெண்டுக்குள்ளுமே யூனிட்டி இல்லை, நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம்.
ஆ.
அப்போ அப்பா கிட்ட போய் அம்மா ஃபைவ் ஹண்ட்ரட் தான்ப்பா கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அவனடா ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்க தௌசண்ட் கொடுக்குறேன் அப்படின்னும்.
ம். ம்.
அப்போ அந்த குழந்தை கற்றுக்கிறது என்னன்னா, I can manipulate these people.
ஆ. ம். Okay. ம்.
So அப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் ரெண்டு பேரும் டிசிஷன் எடுத்துக்கோங்க சிங்கிள் டீமாக. ப்ரெசென்ட் பண்ணும்போது வேற மாதிரி சொல்லுங்கள்.
ஓகே, ஓகே. ஸோ அது முன்னாடியே டிஸ்கஸ் பண்ட்டு ஆ.
அந்த அது டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் What ever உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இப்போ வந்து எக்ஸ்கர்ஷன் அனுப்பலாமா வேணாமா நீங்கள் ரெண்டு பேரும் முடிவு பண்ணிடுங்க, அதில் நில்லுங்க.
ஓகே. ஆ. ஓகே. ஓகே.
பட் அப்பாவுக்கு பெருசாக விருப்பம் இல்லைப்பா, நான் தான் அனுப்புகிறேன், பத்திரமா போயிட்டு வா, அது நீங்கள் சொல்லலாம்.
ம். ம். ஓகே. இது கேரியர் ஆப்ஷன்லயும் அப்ளை ஆகுமா?
எல்லாத்துலேயுமே அப்ளை ஆகும், எல்லாத்துலேயுமே அப்ளை ஆகும்.
ஓகே. ம். ஓகே.
ஃபஸ்ட்டு பேரண்ட்ஸ் டீம் அப் ஆகலைன்னா குழந்தை மெனிப்புலேட் பண்ணும்.
ம்.
அது எந்த வயசு குழந்தையா இருந்தாலும் சரி, வயசான குழந்தையா இருந்தாலும் சரி.
ஓ! ஓகே. ஓகே.
ஓ அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அடிதடி போயிட்டுருக்குன்னா நடுப்புற பூந்து நம்ம கேம் ஆடலாம் தான் யாருக்குமே தோணும்.
ஓகே. யாருக்கா இருந்தாலும் தோணும். ம்.
அதனால் don't do that.
Okay.
உங்களுக்குள்ளே இருக்க பிரச்சனையை ஓரமாக வச்சுட்டு பேரண்ட்ஸுன்ற ரோலுக்கு வரும்போது நீங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி தான் ஒரு விஷயத்தை ப்ரெசென்ட் பண்ணணும்.
ம். ம். ம், ம்.
அது ரொம்ப முக்கியம்.
ஓகே.
அண்ட் குழந்தைகள் வந்து தப்பு பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப அவங்கள அவமானப்படுத்துறது, கம்பேர் பண்ணுறது, இவன் இதே வீட்டில் தான் உன் அக்காவும் வளர்ந்தா, அவள் இதெல்லாம் பண்ணாளா, நீ பண்ண பாரு, அந்த மாதிரி கம்பேர் பண்ணுறது, இல்லாட்டி சொந்தக்காரங்க மத்தியில் நிற்க வச்சு கேள்வி கேட்குறது, அவன் என்ன பண்ணான்னு தெரியுமா உங்களுக்குன்றது, இதெல்லாம் பண்ணாதீங்க.
ம். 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 ஓகே.
ஏன்னா இன்றைக்கி இருக்க குழந்தைங்க as I told you very emotional and very sensitive too. அதனால் இதெல்லாம் அவங்க வேறு மாதிரி எடுத்துக்கிறாங்க.
ஓகே.
என்னை ஒழுங்குபடுத்த அப்பா அம்மா பேசுகிறாங்கன்னு எடுத்துக்க மாட்டாங்க.
ம்.
என்ன நீ அன்றைக்கி அவமானப்படுத்தினல்ல, நான் உன்னை என்ன பண்ணுறேன் பாருன்னு எடுத்துக்குவாங்க.
ம். ம். ஓகே. அந்த சிப்லிங்கா இல்ல அம்மா அப்பாவையா?
அதனால் முடிஞ்ச வரைக்கும் அம்மா அப்பாவை அம்மா அப்பா சுச்சுவேஷனை, ஸோ நீ என்னை இது பண்ணக்கூடாதுன்னா நான் இதை பண்ணுவேன் அப்படிங்கிற ரிபல் பிஹேவியர் வந்துடும்.
அம்மா அப்பாவ. ஓகே. ஓகே. அப்படியே நான் டைரக்ட் ஆப்போசிட்டா நான் பண்ணுவேன்.
ஆமாம், ரிபல் behaviour வந்துடும்.
ஓகே. Rebel behaviour start.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் you see that அவங்களுக்கு நல்வழிப்படுத்துகிறத நல்ல விதமாக சொல்லுங்கள்.
ம். ஓகே.
ரொம்ப எக்ஸ்ட்ரீம் போனால் தான் இந்த இந்த டெம்பர் டேண்ட்ரம்ஸ்னு ஒன்று இருக்குது.
ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சின்ன குழந்தைங்க இருக்காங்கல்ல, அங்கே ஆரம்பிக்கணுங்க கரெக்ஷனை.
ம். ம். ம்.
அங்கெல்லாம் செல்லம் கொடுத்து விட்டுட்டு திடீர்னு வந்து பதினாலு வயசில் வா நான் உன்னை ஒழுங்கு பண்ணுறேன்னு சொல்ல முடியாது.
ம். அதெல்லாம் வாய்ப்பே இல்ல.
It's it has to happen gradually. நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு ரெஸ்டாரண்ட் நான் இப்போ சமீபத்தில் போனேன், அது நல்ல நீட் ஃபைன் டைனிங் ரெஸ்டாரண்ட்.
ம்.
அந்த சின்ன பையன் வந்து செருப்பு போட்டுட்டு அந்த சோஃபா மேலே திம்மு திம்மு திம்முன்னு குதிக்கிறான்.
ஓகே.
பேரண்ட்ஸ் அங்கே தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன பண்ணணும்?
அ ஒரு பப்ளிக் அரீனால வந்து இல்ல இங்க வந்து உட்காரு, அந்த மாரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லணும். ஒழுங்கு பண்ணணும்.
ஒழுங்கு பண்ணணும். ஏன்னா அந்த சோஃபா அவங்களது கிடையாது, it's a public property.
Exactly. Public property.
அப்போ அந்த மரியாதை கொடுக்கணும்னு கற்றுக் கொடுக்கணும்.
ம்.
ரெண்டாவது, சில பிள்ளைங்க கற்று கற்றுன்னு கத்துவாங்க, கண்ட்ரோல் பண்ணணும்.
ஆமா. ம். ம்.
நான் வந்து என் புள்ள அப்படி தான் விடக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு ஓகே, அந்த நாலு பேருக்கு தான் தலைவலி, ஆனால் லைஃப் லாங் உங்களுக்கு தலைவலி.
ம். Very good point. ம்.
இது கரெக்ஷன் பண்ணணும், அந்த பொறுப்பு எடுக்கணும்.
ம்.
ஐயோ I am highly stressed, எனக்கே நிறைய மீட்டிங்ஸ் இருக்குது, இதெல்லாம் நான் பார்க்க முடியாதுன்னு சொல்ல, அப்போ புள்ள பெற்றுக்க கூடாது.
ம். ம். அப்பா! Big statement.
இல்லை, that's the fact.
ம்.
இன்னைக்கு ஏங்க நிறைய வந்து நம்ம பார்க்குற க்ரைம் எல்லாமே ரொம்ப வைத்தறிச்சலான க்ரைம்ஸாக இருக்குது.
ம். கரெக்ட். ம்.
இப்போ நல்லா இன்ஜினியர்ஸ் படித்த ஒரு பையன் Online-ல் காசு திருடுறான், திருட்டு தான் அது, திருட்டு.
ம். ஆ எஸ். திருட்டு தான். எண்ட் ஆஃப் the டே அது திருட்டு. ம்.
அப்போ என்ன எங்கே அவனுக்கு என்ன இருக்குது, எதுக்கு அவன் படித்தான், இன்ஜினியரிங் படித்தான், இந்த திருட்டு வேலையை பண்ணுறதுக்கா?
அவனோட இன்டெகிரிட்டி ஆ. நோ குவாலிட்டி. குவாலிட்டியே இல்ல கேரக்டர்ல.
இல்லை. அது எங்கே தப்புன்னா பேரண்டிங்
ஆ பேரண்டிங் வந்து பெரிய விஷயம்.
ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க.
ம்.
சில பேர் வந்து லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லாமல் இருப்பாங்க, ஆனால் நல்ல மனுஷன்ற பேர் வாங்கியிருப்பாங்க.
எக்ஸாக்ட்லி. ம்.
அதுதான் நம்ம எய்ம் பண்ணணும்.
ம்.
சக்ஸஸ்ன்றதே இங்கே தப்பாக புரிஞ்சிட்ருக்காங்க.
ம்.
நீங்கள் ரோல்ஸ் ராய்ஸில் வரதோ இல்லை வந்து நாலு வீடு வச்சுருக்கிறதோ சக்ஸஸ் கிடையாது.
ம். சக்சஸ் இல்ல. ம்.
ஏன்னா அதை வச்சுருக்காங்கல்ல, அவங்கள போய் நீங்கள் கேட்டு பாருங்கள், they're not happy.
ம்.
They are not con content.
They're not happy with their life because they know who they are.
Had
ஒரு ஏஜுக்கு அப்புறம் you start introspecting.
oh! Okay.
உங்களோட செல்ஃப் ரியலைசேஷனில் தெரியும், எல்லாம் வச்சுருக்கேன், ஆனால் நானும் நல்லவனா, நான் என்ன மற்றவங்களுக்கு என்ன பிடிக்குமா, என் காசு இருக்குன்னு பேசுகிறான், என்கிட்ட காசுன்னா அவன் என்கிட்ட பேசுவானா, இந்த ரியலைசேஷன் வரும்போது they start hating themselves.
Okay. ஓகே. Oh! ஓகே. ஆ. ம். Self realisation வந்துரும்.
வரும், யாராக இருந்தாலும் வரும், படித்தவன் படிக்காதவன், அந்த வயசு வரும்போது வந்துடும்.
ம். ம்.
அப்போ நீங்கள் இங்கே பண்ணுற மிஸ்டேக் ஒருத்தனோட லைஃப் ஸ்பேனில் எங்கே வேணாலும் வந்து அடிக்கும்.
ஓகே.
இன்னொன்று, எங்களுடைய ஒரு ரிசர்ச் படி நாலு பேரில் ஒருத்தருக்கு லைஃப்பில் ஏதோ ஒரு கட்டத்தில் சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் வரும்.
ம். ஓகே. ஓ! அவுட் ஆஃப் ஃபோர் ஒருத்தருக்கு வந்துரும்.
ஒருத்தருக்கு கண்டிப்பாக வரும்.
ஓகே.
யூனிவர்ஸ்லி எ எங்கேயோ படிக்கிற காலத்தில் வரலாம், இல்லை கல்யாணத்தப்ப வரலாம், இல்லை வயசான காலத்தில் வரலாம், எப்படி ஆனால் டெஃபினட்டாக வரும்.
ஓகே. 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 ம். அத அவாய்ட் பண்ணணும்னா என்ன பண்ணணும்?
இதெல்லாம் தான் பண்ணணும்.
ஓகே. ம்.
பேரண்ட்ஸோடைய டியூட்டியை அவங்க பண்ணணும். அதே மாதிரி ஸ்கூலுக்குன்னு ஒரு டியூட்டி இருக்குது, அவங்க அதை பண்ணணும்.
ம். ம். ம்.
இப்போ ஸ்கூல் வந்து மார்க்ஸ் மார்க்ஸ்ன்னு இருக்காங்க, வேண்டாம், மார்க்ஸை வச்சு யாரும் பெருசாக ஜெயிச்சதா.
ம். ம். அண்ட் சமீப காலமா இந்த கேர்ள் சைல்டும், அம்மாவும் ரொம்ப சண்ட போட்டுக்கிறாங்கல்ல.
ஆமாம், சமீப காலம் இல்லை, அது ரொம்ப வருஷமாகவே இருக்கும்.
அது என் ஆமா.
நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணீங்கன்னா,
இந்த நீங்க சொன்ன மார்க்ஸுக்காக கூட இருக்கலாம். என்ன வேணா இருக்கலாம். அதுக்கு ரீசன் என்னதான் மேம்? அப்பாவோட காமா போயிடுறாங்க.
ஆமாம், ஏன்னா அம்மா தானே டிசிப்ளின் பண்ணுறாங்க.
கேர்ள் சைல்ட். அம்மாவோட ஓகே. ம்.
லாட் ஆஃப் திங்ஸ், ட்ரெஸ்ஸிங் ஆகட்டும், கிளென்லினஸ் ஆகட்டும், ஈட்டிங் ஸ்டைல் ஆகட்டும், சத்தமாக சிரிக்காதுன்றது
ம். ஓகே. ஓகே. ஆனா அம்மாக்கும் பையனுக்கும் சண்ட வர மாட்டேங்குதே மேம். அந்த அளவுக்கு.
அது அப்பால பார்த்துக்கணும். இது வந்து ஜெண்டராக நீங்கள் பிரிச்சிங்கன்னா, ஒரு பையன் நடக்கிறது, ஒருத்தங்கிட்ட பேசுறதுலாம் அப்பா தான் சொல்லி தருவார், நேச்சர் பண்ணுவார்.
ம். ஆ. அது அவர் நர்ச்சர் பண்ணுவாரு.
இது அம்மா தான் பண்ணுவாங்க. அதனால தான் இது ரெண்டு. அதே மாதிரி அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை வரும்,
ஓகே. ஆமாமா. பேசிக்கவே மாட்டாங்க.
பேசிக்க மாட்டாங்க.
ஆமா.
நீ என்னடா எப்போ பார்த்தாலும் டீ கடையில் போய் நின்றுட்டு இருக்கேன்னுவாரு.
கரெக்ட்டு. ஆ.
அப்போ அவனுக்கு பிடிக்காது, என் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க நான் போகிறேன் அப்படின்னு.
ஆமா, ஆமா. அது அம்மா வந்து நர்ச்சர் பண்ணுவாங்க.
அம்மாவுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
பையன் சும்மா ஃபிரெண்ட்ஸோட பேச போயிருக்கான்.
ஆமாம் ஆமாம், அம்மா வந்து அதை, ஏன்னா அப்பாவுக்கு தான் தெரியும் டீ கடையில் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அவரோட எக்ஸ்பீரியன்ஸில்.
ஓகே. அம்மாக்கு தெரியாது.
அம்மாவுக்கு is naive on that part. அதே மாதிரி பொண்ணு என்னமோ சொல்கிறாங்கன்றது அப்பாவுக்கு புரியாது.
ஓகே. புரியாது. ஓ!
ஏன் இப்படி நடக்க சொல்கிறாங்க, ஏன் இப்படி சிரிக்கிறது, ஏன் சத்தமாக சிரிக்க வேணான்னு சொல்கிறா, புள்ள சிரிச்சா என்ன அப்படின்னுவார்.
ஓகே. ம். ஓகே. ம்.
அம்மாவுக்கு அதில் ஒரு அர்த்தம் இருக்கும், இல்லை இது பிற்காலத்தில் ஒன்று வரும் அப்படின்றது வரும்.
புரியுது. ஆ. ஓகே, ஓகே.
ஸோ அந்த நர்ச்சரிங்னால தான் கிளாஷ் வரும். But that clash is natural.
ம்.
ஒரு ஒரு அந்த கிளாஷ் வந்த அம்மாவும் பொண்ணும் ஒரு பீரியடுக்கு அப்புறமா best friends like anything ஆயிடுவாங்க.
ம். ஓகே. சோ இது சைக்கிள் தான் சொல்ல வர்றீங்க.
சைக்கிள் தான் மாறிடும், நிச்சயமாக மாறிடும்.
மாறிடும். ஓகே. டீனேஜ்ல மட்டும் தான் அது இருக்கும்.
ஆமாம், அவ்வளோதான்.
Okay. Once they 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 get குளோஸ்னா they become very closer அப்படின்னு.
எஸ், அதாவது அந்த ஏஜ் எப்போ அந்த பொண்ணு புரிஞ்சுக்கிறா, மோஸ்ட்லி கல்யாணத்துக்கு அப்புறம் இல்லை ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம், அப்போ தான் ஓ இதுதான் எங்கள் அம்மா சொன்னாங்களா அந்த ரியலைசேஷன் வரும்போது they become too close.
ஓகே. ம். ஓகே. ஓகே. அந்த ரியலைசேஷன் பார்ட். Okay.
அதே அப்ளைஸ் டு அப்பாவும் பையனும் கூட.
ஓகே. ம்.
ஓ அப்பா இதுதான் சொல்லியிருக்காரா, நம்மளை வந்து வெட்டி செலவு பண்ணாதன்னு சொன்னார், நான் சம்பாதிக்கிறப்ப தான் என் கை வலிக்கும், அப்போ இதுதான் அப்பா மீன் பண்ணியிருக்காரு, அப்பா அப்பா நல்லதான் பண்ணியிருக்காரு.
ம். ம். ஓகே. ஓகே. அண்ட் நம்ம தமிழ் சினிமாலயும் அந்த அப்பா, பையன் வந்து பேசிக்க மாட்டாங்க.
அ அதுக்கப்புறம் கடைசியில ரெண்டு பேரும் சேருவாங்க.
க்ளோஸ் ஆவாங்க.
ஆமா.
இல்லை, அது எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான்.
ம்.
அல்டிமேட்லி சினிமா வந்து ஒரு ஒரு background of what is really happening தானேங்க.
எக்ஸாக்ட்லி. கரெக்ட்.
இல்லாதது அவங்க பண்ண முடியாது.
ஆமா, ஆமா.
இந்த மாதிரி எஸ்பெஷலி ஃபேமிலி ட்ராமாஸ்லாம் வந்து அந்தந்த டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டரோட வீட்டில் நடந்தது தான் அங்கே சீனாக கொடுக்குறாங்க.
ம். பக்கத்துல பார்த்து அவங்க எடுப்பாங்க.
ஆமாம்.
கரெக்ட். மேம், இப்போ ஷோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து அவங்க ப்ரொஃபஷனலாக ஏதாவது பிரச்சனை ஃபேஸ் பண்ணலாம், பர்சனலாக ஏதாவது பிர பிரச்சனை ஃபேஸ் பண்ணலாம், ப்ரைவேட் திங்ஸில் ஏதாவது பிரச்சனை ஃபேஸ் ஃபேஸ் பண்ணலாம்.
Course.
இப்போ நான் என்னோடய குவாலிட்டி ஆஃப் லைஃப் வந்து என்னுடைய ஸ்கோர் வந்து சிக்ஸ்டி அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் இதே டைம் அவங்க எயிட்டியாக போகணுன்னா அவங்களுக்கு உங்களுடைய final advice.
Be very self aware, that's very important, and be very mindful.
Okay.
ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம்னு தெரிஞ்சு பண்ணி, இப்போ நிறைய பேருக்கு அதே தெரியல, நம்ம என்ன பண்ணுறோன்னே தெரியல. காலையில எழுந்தா வேலைக்கு போகிறோம், சாயங்காலம் வரோம், தூங்குறோம். அந்த வீக்கெண்ட் ஆனால் ஒரு வாரம் வேலை செஞ்ச டயர்டில் தூங்குறோம். ஸோ இப்படி போயிட்டுருக்கு.
ம். S.
So be mindful and be nice to yourself and be gentle to yourself. நிறைய பேர் தன்னை கஷ்டப்படுத்தி வேலைக்கு போவாங்க, அப்படி தேவையில்லை.
ஓகே. புரியுது. ம்.
Have fun also and remember you have to be nice to another person also.
ம். ம்.
எம்பத்தின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓகே.
சிம்பத்தி எல்லாருக்கும் வந்துடும். ஐயோ அவருக்கு வந்து கை உடஞ்சிடுச்சாம்ப்பானா ஐயோ அப்படின்றது சிம்பத்தி.
சிம்பத்தி. ம்.
ஐயோ அவர் என்ன பண்ணுவார் இப்போ அடுத்தது வேலைக்கு அடுத்த ஆறு மாதத்துக்கு அப்படின்றது empathy.
ஓகே, ஓகே. Empathy. ம்.
So I think everyone should get a little more empathetic and be available for another person.
Okay.
At least நீங்கள் ரொம்ப இப்போலாம் யாரும் டைம் கொடுக்க முடியல, யாருக்கும் அந்த பேஷன்ஸோ இல்லை, பிஸியாக இருக்காங்க.
ஆமாம், எல்லாருமே பிஸி வேர்ல்டில் இருக்காங்க.
ஒரு ஃபோன் பண்ணி என் பிரச்சனைன்னு சொல்லக்கூட யாருக்கும் டைம் இல்லை.
எக்ஸாக்ட்லி.
இன்ஃபேக்ட் அதனால தான் எங்கள் ப்ரொஃபஷனும் வந்துச்சுன்னு வைங்க, அது ஒரு ப்ரொஃபஷனலாகவே வந்துச்சு.
ம்.
ஸோ அந்த ஆக்டிவ் லிஸ்னிங் உங்களால் கொடுக்க முடியலனாலும் at least guide them in the right way. இந்த மாதிரி சைக்காலஜிஸ்ட் இருக்காங்கப்பா, நீ போ, ஒன்றும் தப்பு கிடையாது, சரி பண்ணிக்கோ, ஸோ that உன் லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ம். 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 okay. ம்.
அதை விட்டுட்டு ஐயோ நீ அங்கெல்லாம் போகாத அப்புறம் பைத்தியம்ன்றுவாங்க, இதெல்லாம் சொல்லாதீங்க.
ஓகே. ம்.
நீங்கள் நல்லது பண்ணுறீங்களோ இல்லை, தயவு செஞ்சு கெட்டது பண்ணாதீங்க.
ஓகே, ஓகே. கெட்டது பண்ணாமல் இருங்க. ஓகே.
இதுதான் நான் எல்லாருக்கும் சொல்கிறது. ஏன்னா இது வந்து சுற்றி சுற்றி வரும்.
ம். ம்.
நான் இதில் ஒருத்தவங்க கேட்டாங்கன்னாலும் ஒரு அழகான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் இருக்குது, நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல.
ஓகே.
ஒரு பையன் போகும்போது ஒரு நாய்க்கு சாப்பாடு கொடுப்பான், அந்த நாய் வந்து இன்னொருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், அந்த வண்டிக்காரர் வந்து இன்னொருத்தவங்க அப்படியே ஹெல்ப் வந்து பரவிட்டே இருக்கும்.
ம். எஸ். அப்படியே லிங்க் ஆகிட்டே இருக்கும்.
ஆமாம், அண்ட் கடைசியில் அந்த பையனுக்கே அது வரும், அந்த ஹெல்ப் வரும்.
எஸ். ஸ்ப்ரெட் ஆகி கரெக்டாக. ஓகே.
அதுதான் லைஃப். ஸோ இன்றைக்கி நீங்கள் விதைக்கிறது அவங்க எங்கேயோ சுற்றி உங்களுக்கே அது வந்து சேரும்.
சூப்பர். ம். ம். ஓகே.
அந்த விதை நல்ல விதையாக இருக்கணும், அது மாத்திரம் மைண்டில் வச்சுக்கோங்க.
ம். Thank you ma'am. இவ்வளோ நேரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி கொஷின்ஸ்க்கெல்லாம் ரொம்ப அழகாக ஆன்சர் சொல்லி எங்கள் வியூவர்ஸ்க்கு வந்து என்கரேஜாக வச்சுருக்கீங்க. ரொம்ப thanks. Thank you so much.
Most welcome, most welcome. நன்றி.
Thank you ma'am.